ஒரு முகாந்திரம் இல்லையா? எங்கும் நெடுங்காலம் பாழாய் கிடக்கும் கட்டிடங்கள், எங்கும் நிர்மூலம், எங்கும் பாழான பட்டணங்கள், எங்கும் சிறைப்பட்டவர்கள், கட்டுண்டவர்கள், இருதயம் நொறுங்குண்டவர்கள். கர்த்தரின் ஆவியானவர் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க அபிஷேகம் பண்ணினார். நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுவார், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை தருவார், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்து விடுவார், துயரப்பட்டவர்களை சீர்படுத்தி ஆறுதல் செய்வார். அவர்களுடைய சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுப்பார். இப்படி எழும்புபவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டுவார்கள், பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பிப்பார்கள். தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். இது கர்த்தரின் அனுக்கிரக ஆண்டு.